என்னுடைய தாத்தா அம்மாச்சி வாழ்ந்த ஊரில் நான் மீண்டுமாக ஒரு திருப்பலி நிறைவேற்றுவதில் நான் முன்னாடியே திருப்பலி நிறைவேற்றியிருக்க வேண்டும். ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பாகவே குருவானவராக மாறின பிறகு 2020 ஆண்டு நான் திருப்பலி நிறைவேற்றியிருக்க வேண்டும். அப்பொழுது அந்த கொரோனா காலம், அதனால திருப்பலி நிறைவேற்ற முடியாமல் சென்று விட்டது. இருந்தாக என்னுடைய தாத்தா, என்னுடைய அம்மாச்சி, என்னுடைய அம்மாவுக்கு வச்ச பேரு வனத்த சின்னம்மா. ஏன்னா இந்த ஆலயம் இங்கே இருக்கிறதை குறித்து எங்கள் அம்மாவுக்கு பேரே வனத்த சின்னம்மான்னு தான் எங்கள் ஐயா, எங்கள் தாத்தா வச்சிருக்கிறார். அதெல்லாம் நினைச்சு பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் எப்போ கடைசியாக வந்தேன் அப்படின்னா 2010ஆம் ஆண்டு என்னுடைய தம்பி அர்ஜுனுக்கு புது நன்மை கொடுத்தாங்க. அப்போதான் நான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் 15 வருஷம் கழிச்சு மீண்டுமாக இந்த நம்முடைய கோத்தகிரிக்கு வந்திருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அகிலம் படைத்த ஆண்டவனே, அனைத்தையும் தருகின்றோம். ஆற்றல் நிறைந்த அகிலவனே, அனைத்தையும் தருகின்றோம். அகிலம் படைத்த ஆண்டவனே, அனைத்தையும் தருகின்றோம். ஆற்றல் நிறைந்த அகிலவனே, அனைத்தையும் தருகின்றோம். தருவோம், தருவோம், தந்து கொண்டிருப்போம், இதயத்தில் துடிப்பு இருக்கும் வரை. தருவோம், தருவோம், தந்து கொண்டிருப்போம், இதயத்தில் துடிப்பு இருக்கும் வரை. அகிலம் படைத்த ஆண்டவனே, அனைத்தையும் தருகின்றோம். ஆற்றல் நிறைந்த அகிலவனே, அனைத்தையும் தருகின்றோம்.
அம்மா.
இதுல சிலுவை ஊனும் போது தான் அம்மா பிறந்தேன்.
எங்க இதுலையா?
அந்த மாதிரி சிலுவை ஊனி வனத்த சின்ன பிறகு இங்கே வச்சாங்களாம். அதனால எனக்கு வனத்த சின்னம்மான்னு பேர் வச்சிட்டாரு ஐயா. பாரு, புதுமையை பாரு.
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் விளைச்சலை தருகின்றோம்.
பாலை போன்ற எங்கள் மனதின் வறட்சியை தருகின்றோம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் விளைச்சலை தருகின்றோம். பாலை போன்ற எங்கள் மனதின் வறட்சியை தருகின்றோம். நிறைவாய் கொடுத்தால் நிறைவாய் கிடைக்கும் என்பதை நம்புகிறோம். நிறைவாய் கொடுத்தால் நிறைவாய் கிடைக்கும் என்பதை நம்புகிறோம். அகிலம் படைத்த ஆண்டவனே, அனைத்தையும் தருகின்றோம். ஆற்றல் நிறைந்த அகிலவனே, அனைத்தையும் தருகின்றோம்.
ஐயா,
கண்ணு பவர் இல்லை. ஆனால் எவ்வளோ காலம் இருக்காரு தெரியுமா?
நம்ம அம்மாச்சியோட செட் ஆகுமா?
இடிச்சுக்காரு. ஆமா, ஐயா அம்மா அந்த காலத்துக்காரர் இன்னும் வேலை செஞ்சுட்டு
மலைராஜ் மேஸ்திரி தெரியுமா? யாரு?
இடிச்சுட்டு ஒரு இந்த அக்கா அவங்க மருமக, வீட்டுக்காரி இறந்துட்டாரு. இந்த அக்காவுக்கு
ஐயா நல்லா இருக்கீங்களா? அவங்க பேரங்க தான் நாங்கள். மரியராஜ் ஐயாவோட பேரன் தான் நாங்கள்.
இன்னைக்கு எங்கேயும் போலையா? போய்
கதிரவன் ஒளி போல் கடலின் வளம் போல் நிறைகளை தருகின்றோம். இருள் போல் எங்கள் இதயத்தில் இருக்கும் குறைகளை தருகின்றோம். நல்லது கொடுத்தால் நல்லது கிடைக்கும் என்பதை நம்புகிறோம். நல்லது கொடுத்தால் நல்லது கிடைக்கும் என்பதை நம்புகிறோம். அகிலம் படைத்த ஆண்டவனே, அனைத்தையும் தருகின்றோம். ஆற்றல் நிறைந்த அகிலவனே, அனைத்தையும் தருகின்றோம். தருவோம் தருவோம் தந்து கொண்டிருப்போம், இதயத்தில் துடிப்பு இருக்கும் வரை. தருவோம் தருவோம் தந்து கொண்டிருப்போம், இதயத்தில் துடிப்பு இருக்கும் வரை. அகிலம் படைத்த ஆண்டவனே, அனைத்தையும் தருகின்றோம். ஆற்றல் நிறைந்த அகிலவனே, அனைத்தையும் தருகின்றோம்.
அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா. அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா. அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா. ஏழை எந்தன் உள்ளம் நீ வா, ஏங்கும் எந்தன் தாகம் தீர்க்கவா. வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா, வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா.
அடுத்து முகத்திலும் மீதுள்ள எங்களை தூய ஆவியார் உச்சரிக்க வேண்டும் என உம்மை தாழ்மையோடு வேண்டுகிறோம்.
அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் ஆளச் சொல்லித்தா.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை 14ஆம் சிங்கராயர், எங்கள் ஆயர் அமல்ராஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். நீர் இவ்வுலகிலிருந்து உம்மிடம் அழைத்து கொண்ட அருட்தந்தை குழந்தைராஜ் என்னும் உம் அடியாரை நினைவு கூர்ந்தருளும். உம் திருமகனோடு அவரது இறப்பில் இணைக்கப்பட்டிருந்த இவர் உயிர்ப்பிலும் அவரை போல இருக்க செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் மிக சிறப்பாக இந்த பகுதியிலே வாழ்ந்து இறந்த ஒவ்வொரு ஆன்மாக்களையும்.
தாய் போல என்னை தாலாட்டு பாடி சேயாக நீயும் சீராட்டினாய். நீர் தேடிச் செல்லும் மான் போல நானும் உன் பாதம் சேர வழிகாட்டினாய். நீ இல்லை என்றால் நானும் இல்லையே, நீ இன்றி போனால் வாழ்வும் இல்லையே.